வணக்கம் ப்ரோ.
ரதோற்சவத்திலே இணைந்திருக்கின்றீர்கள்.
காத்தல், அழித்தல், அருளல் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகோற்சவத்தின் உன்னதத்தை விளக்கும் இன்றைய அழித்தல் பெருநாளான ரதோற்சவத்திலே விநாயகப் பெருமான் வீற்றிருக்கின்றார்.
கட்டுத்தேர் என்று சொல்லப்படுகின்ற அழகிய ரதத்திலே மாருதப்புரவீகவல்லி அவர்களுடைய அதற்காக 7 விநாயகர் கோவில்களை அவர் அமைத்தார் என்ற ஒரு வரலாறு இருக்கின்றது.
வணக்கம் ப்ரோ, welcome to Namma Katha. இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, அளவையூர் பெருமாக்கடவை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானத்தில் தான் நிற்கிறோம். ஏன்டா இன்றைக்கு வந்து எங்கள் ஊர் கோயில் வந்து தேர் திருவிழா. அப்போ தேர் திருவிழாவோட வந்து எங்கள்ட கோயிலின் வரலாறுகள் சில பல கோயில் விஷயங்களை கேட்டு உங்களுக்காக சொல்ல போகிறேன். முக்கியமான விஷயம் இதான், நீங்கள் நம்ம யூடியூப் சேனலுக்கு முதல் தரமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நம்ம ஒரு அடுத்த வீடியோஸ் உங்களே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னடா?
இந்த அளவுக்கு ஸ்பீட் இல்லை.
தற்பொழுது அளவெட்டி பெருமாக்கடவை சித்தி விநாயகர் ஆலயத்திலே எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இன்றைய நாள் எம்பெருமானுடைய ரதோற்சவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நாள். காத்தல் அழித்தல் அருளல் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகோற்சவத்தின் உன்னதத்தை விளக்கும் இன்றைய அழித்தல் பெருநாளான ரதோற்சவத்திலே விநாயகர் பெருமான் வீற்றிருக்கின்றார். தற்பொழுது தேர் நகர்ந்து தெற்கு வீதியை அண்டிய நிலையிலே விநாயகர் பெருமானுடைய அருட்கடாட்சத்துக்காக அளவையூர் மக்கள் குழாம் கூடி அந்த வடத்தினை பிடித்து தங்கள் கரங்களாலே எம்பெருமானை இழுத்துச் செல்ல வேண்டும் என்ற அந்த ஆர்வமும் பக்தியுமாக அங்கே பரவசத்துடன் இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். விசேடமாக நாதஸ்வர கானங்கள் இங்கே இசைத்து கொண்டிருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலும் எய்த்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன் என்று சொல்லப்படுகின்ற ஞானசம்பந்தரின் இந்த விநாயகர் பெருமானுடைய அகவலின் ஊடாக எம்பெருமானுடைய இந்த ரதோற்சவத்திலே எல்லோரும் கூடியிருக்கின்றது. எங்களுக்கெல்லாம் ஒரு அருள் கிடைத்தது போல நான் பெருமை கொள்கின்றேன். எங்களுடைய ஆலய தொண்டர்கள் ஆலயத்திலே இருக்கின்ற அனைத்து வேலைகளும் இந்த தொண்டர்களினாலே ஆற்றப்படுகின்ற வேலை. அதேபோல் நேற்று சப்பரதம் முடிந்தவுடன் இரவிரவாக எல்லா தொண்டர்களும் இங்கே கூடியிருந்து தேர் திருவிழாக்குரிய வேலைகளை வலு விமர்சையாக செய்தார்கள். பார்ப்பதற்கு அழகாகவும் இருந்தது. அதே நேரம் நன்றியையும் கூறுவதோடு இன்றைய நாள் இந்த ரத உற்சவம் இடம்பெறுவதற்கு எமது ஆலய தொண்டர்கள் அரும்பாடுபட்டார்கள். அங்கே சுவாமி காவுதல், தேர் இழுத்தல், தேருக்கான அனைத்து வேலைகளையும் எமது தொண்டர்கள் ஆற்றியிருந்தார்கள். பெருமைக்குரிய விடயம். ஆலய தொண்டர்கள் சார்பாக எமது சக நண்பன் கௌரீஸ்வரன் அண்ணாவுடன் நான் இந்த ஒலிவாங்கியை கையளிக்கின்றேன்.
இப்பொழுது அளவெட்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய இன்று மகோத்சவம் தேர் திருவிழா இனிதே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே பக்த அடியார்கள் அரோகரா கோஷம் போட்டபடி இன்முகத்தோடு எம்பெருமானை விநாயகப் பெருமானை மகள் மகள கரம் பற்றி இழுத்த வண்ணம் உள்ளார்கள். இங்கு சிறப்புக்குரிய விடயங்கள் என்னவென்றால், எங்கள் இயற்கை காற்றுடன் வயல்வெளி முற்றத்திலே எங்கள் பெருமான் அமைந்துள்ளார். முற்றவெளியில் அங்கே நீங்கள் காணலாம் பச்சை பசேலான வயல்வெளிகள், கேணி தடாகங்கள், இயற்கையுடன் கூடிய எம் பெருமான் விநாயகர் இயற்கையுடன் சூழ்ந்த வண்ணம் எமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார்.
வணக்கம் அன்பு மெய்யடியார்களே, நீங்கள் இப்பொழுது இணைந்திருப்பது அளவெட்டி பெருமாக்கடவை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தினுடைய 9ஆம் நாள் திருவிழாவான ரதோற்சவத்திலே இணைந்திருக்கின்றீர்கள். இந்த வேளையிலே எம்பெருமானுக்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் வசந்த மண்டபத்திலே விசேட அலங்காரங்களுடன் அலங்கரித்து அதனைத் தொடர்ந்து தொண்டர்கள் தோளிலே சுமந்து வர விசேட தவில் நாதஸ்வர மல்லாரிகளுடன் எம்பெருமான் உள்வீதி வலம் வந்து அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் ரதத்திலே ஆரோகணித்து இப்பொழுது அடியவர்கள் வடம் பிடித்து இழுத்து வர எம்பெருமானினுடைய ரதமானது ஆடி அசைந்து மெல்ல மெல்லமாக தெற்கு வீதியிலே அசைந்து கொண்டிருக்கின்ற இந்த கண்கொள்ளா காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே அடியவர்கள் இருபுறமும் வடம் பிடித்து இழுக்க அளவெட்டி பெருமாக்கடவை ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவாசானத்தினுடைய சித்தி விநாயகப் பெருமான் ரதமேறி ஆடி அசைந்து வருகின்ற அழகான காட்சியானது அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எம்பெருமானுடைய இந்த வருடாந்த உற்சவமானது பல ஆண்டு காலமாக இந்த மக்களுடைய பெரும் திருவிழாவாக இடம்பெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். எம்பெருமானுக்கு கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து 10 தினங்கள் உற்சவங்கள் இடம்பெற்று 10ஆம் நாள் தீர்த்த திருவிழாவும் அதனைத் தொடர்ந்து பூங்காவன திருவிழாவுடன் எம்பெருமானுடைய திருவிழாவானது நிறைவுக்கு வருகின்ற நிகழ்வுகளானது காலங்காலமாக கடந்து வருகின்றது. அடியவர்களுக்கான அங்கே பிரசாதமானது அங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடியவர்கள் வடம் பிடித்து தேரினை இழுத்து வர விநாயகப் பெருமான் ஆடி அசைந்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இருக்கின்றது. இந்த இளவேனில் பொழுதிலே பெருமாக்கடவை சித்தி விநாயகரானவர் அடியவர் கரம் பிடித்து வர தேரிலே ஆரோகணித்திருக்கிறார் அல்லவா. எம்பெருமானுடைய இந்த அருட்கடாட்சத்தினை ஆண்டுக்கு ஒரு முறை எம்பெருமான் இந்த அழகிய சித்திர தேரினிலே வலம் பெறுகின்ற நிகழ்வானது ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கின்ற நிகழ்வு அல்லவா. இந்த நிகழ்வுகளிலே விசேடமாக பல்வேறு தேசங்களிலிருந்தும் வந்து பக்தர்கள் இங்கே எம்பெருமானை தரிசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நாத மழை பொழிந்து கொண்டிருக்கின்றார்கள். நாத விற்பன்னர்கள் அரியாலையூர் நவரூபன் குழுவினர்கள் மற்றும் அளவையூர் ஸ்ரீதரன் குழுவினர்கள் இணைந்து நாதமலை பொழிய எம்பெருமானுடைய ரதமானது ஆடி அசைந்து வருகின்ற கண்கொள்ளா காட்சி இங்கே இடம்பெறுகிறது. அடியவர்கள் இல்லங்கள் தோறும் மாவிலை தோரணமிட்டு நீர பூரண நிறைகுடம் வைத்து எம்பெருமானுக்கு திருவமுதுகள் வைத்து எம்பெருமானை வரவேற்று அவருடைய தேர் வருகையை கொண்டாடுகின்ற நிகழ்வானது இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வேளையிலே தொடர்ந்து எம்பெருமானுடைய ரதமானது மேற்கு வீதியூடாக இருப்பிடத்தை சென்றடையும். அதனைத் தொடர்ந்து எம்பெருமான் பச்சை நிறவுடைத்தி அடுத்தி பச்சை சாத்தி பச்சை அலங்காரத்துடன் தொண்டர்களின் தோள் மீதிலே நாத விற்பனர்கள் நாதமலை பொறிய நடனமாடுகின்ற நிகழ்வானது தொடர்ந்து இடம்பெற இருக்கின்றது. இந்த வேளையிலே எம்பெருமானுடைய திருத்தரமானது ஆடி அசைந்து வருகின்ற வேளைகளிலே இங்கே இல்லங்கள் தோறும் பூரண கும்பம் வைத்து பிரசாதம் வைத்து சித்தி விநாயகரை தரிசிக்கின்ற நிகழ்வுகளானது இங்கே இடம்பெற அடியவர்களுடைய தாகத்தினை பூர்த்தி செய்வதற்காகவும் இங்கே ராமலிங்கம் நாகம்மா ஞாபகார்த்த தாகசாந்தி நிலையமானது இங்கே அடியவர்களால் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே அடியவர்களுக்கு தாகசாந்தி வழங்குகின்ற நிகழ்வுகளானது இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது அன்னதான மண்டபத்திலே அன்னதானம் வழங்குகின்ற நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற இருக்கின்றன. இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், இப்பொழுது தொண்டர்கள் மிகவும் ஆர்வத்துடன் இந்த வீதியிலே சூரிய பகவானுடைய கடும் போக்கிலே இருக்கின்ற பொழுது கால்களை இலகுவாக்குவதற்காகவும் வெப்பத்தை தணிப்பதற்காகவும் அங்கே தொடர்ச்சியாக பல்வேறு காரணிகளை செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஒருபுறம் தாகசாந்தி நிலையம், ஒருபுறம் நிலத்துக்கு தண்ணீர் வார்த்தல் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை தொண்டர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்க எம்பெருமான் ஆடி அசைந்து தேரிலே வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணா சொல்லுங்க, நீங்கள் இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறீங்க, இந்த தொண்டு பணிகளை, இந்த ஆலயத்தோட நீங்கள் எவ்வளோ காலம் தொடர்பில் இருக்கிறீங்க?
நாங்கள் சிறு வயதில் இருந்து ஆலயத்தில் தொண்டு செய்கிற பணியிலே ஈடுபட்டு வந்துட்டுருக்கிறோம்.
இப்பொழுது நாங்கள் இன்னொரு அடியவரோடு இங்கே நாங்கள் உங்களுக்காக சிறியதொரு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆம், இந்த ஆலயம் தொடர்பான ஒரு சிறிய ஒரு தகவலை இந்த யூடியூப் சேனல் மக்களுக்காகவும் காணொலியை பார்க்கின்றவர்களுக்காகவும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று அளவெட்டி பெருமாக்கடவை பிள்ளையாரனுடைய ரதோற்சவமானது வெகு விமர்சையாக இங்கே எம்பெருமான் வெளிவீதி ரதத்திலே கட்டுத்தேர் என்று சொல்லப்படுகின்ற பழங்கால அந்த அழகிய ரதத்திலே எங்கள் எம்பெருமான் விநாயகப் பெருமான் இப்போது மேற்கு வீதியிலே ஆரோகணித்து வந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயத்தை பற்றி சொல்ல போனால் மாருதப்புரவீகவல்லி அவர்களுடைய குதிரை முகம் கீரிமலையிலே அந்த கேணியிலே நீராடி அவருடைய குதிரை முகம் மாறியதாக ஒரு வரலாறு உண்டு. அவருக்கு அந்த மனதிலே குதிரை முகம் மாறினாலும் அவருடைய மனதிலே அந்த குதிரை முகம் மாறுதற்குரிய அந்த மனம் இருந்து கொண்டே இருந்தது. அதற்காக 7 விநாயகர் கோவில்களை அவர் அமைத்தார் என்ற ஒரு வரலாறு இருக்கின்றது. அந்த வகையிலே அதன் அளவெட்டியினுடைய தொடர்ச்சியாக கும்பலாவளை பிள்ளையார் கோவில், அழகொல்லை விநாயகர் ஆலயம், பெருமாக்கடவை சித்தி விநாயகர் ஆலயம் என்று இந்த வரிசையிலே 7 விநாயகர் ஆலயங்கள் இங்கே காணப்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து இன்று விநாயகர் பெருமானுடைய ரதோற்சவம் இங்கே இடம்பெற்று கொண்டு 10, 9 நாள் 8 நாட்கள் இடம்பெற்று இன்று 9வது நாளாக விநாயகர் பெருமானுடைய ரதோற்சவம் இன்று இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் பல்லாயிரக்கணக்காக இன்று இங்கே வீதியிலே கூடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது அளவெட்டி பெருமாக்கடவை சித்தி விநாயகருடைய தேவஸ்தானத்தினுடைய ரதோற்சவத்திலே நிற்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய பழம்பெரும் தொண்டர்கள் இருவர் இங்கே நீங்கள் கண்முன்னே நிற்கின்றார்கள். கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் பல ஆண்டுகளுக்கு மேலாக, பல தசாப்தங்கள், கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஆலயத்தினுடைய தொண்டு பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் செல்லமாக அன்புடன் அழைப்போம் பெரியண்ண கிளியண்ண என்று சொல்லி சொல்கிறோம். நாங்கள் அவர்கள் வந்து இந்த நிகழ்வுகளை வந்து மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் அனைத்து விதமான ஆலயத்தினுடைய நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து தரக்கூடியவர்கள். பல்வேறுபட்ட இடர்கள் மத்தியிலேயும் பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்காகவும் பிள்ளையாருடைய தொடர்பான நிகழ்வுகளை சிறம்பர நடத்தி தந்தவர்கள் பெரியண்ண மற்றும் கிளியண்ண அவர்கள் அதில் உங்களுக்காக உங்கள் முன் நிற்கின்றார்கள். அவ்வாறு இருக்க பெருமாக்கடவை சித்தி விநாயகருடைய ஆலயத்தினுடைய ரதோற்சவத்தினுடைய ரதமானது தற்பொழுது மெல்லமாக ஆடி அசைந்து மேற்கு வீதியை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. நன்றி.
இப்பொழுது பெருமாக்கடவை சித்தி விநாயகர் பெருமானுடைய ரதோற்சவத்திலே எல்லோரும் கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே எம்பெருமானுடைய ரதம் அடியவர்களின் கரம் பற்றி இழுக்கும் வைபவத்திலே மேற்கு வீதியை நெருங்கியுள்ளது. இங்கே தொண்டர்கள் எம்பெருமானுடைய வீதியை குளிர்விக்கும் அந்த செயற்பாட்டிலே எமது ஆலய தொண்டர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் காண்கின்றோம். இங்கே எம்பெருமானை வரவேற்கும் முகமாக வீதி தோறும் நிறை கும்பங்கள் வைக்கப்பட்டு எமது பெருமாக்கடவை பிள்ளையாரில் உள்ள சிறப்பாக பெருமானுடைய வடக்கு வீதியிலே ஆதி துர்க்கை அம்மன் ஆலயம் இங்கே அழகாக அமைந்துள்ளது. இந்த வருடம் தை மாதம் மீள கட்டுமானங்கள் வடிவமைக்கப்பட்டு அம்பாளுக்கு மகா கும்பாபிஷேகமும் இடம்பெற்றது. அதை நாங்கள் எல்லோரும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அரியாலையூர் நவரூபன் குழுவினர்களும் எமது ஆலய அளவையூர் ஸ்ரீதரன் புதல்வர்கள் குழுவினரும் இங்கே நாதகானம் இசைத்த வண்ணம் உள்ளார்கள். அந்த வகையிலே நாங்கள் எல்லோரும் அவர்களுடைய நாதகானத்தை இப்போ தற்சமயம் தேர் மேற்கு வீதியிலிருந்து வடக்கு வீதியை நோக்கி நகர்வதை பார்க்கின்றோம். இந்த நாதகான இசையை இப்பொழுது எல்லாரும் கேட்போம்.
இந்தியாவிலே இருந்து வருகை தந்த எமது நாதஸ்வர வித்துவான் பந்தநல்லூர் மணிகண்டன் ஐயா அவர்களும் இந்த ரத உற்சவத்தை அலங்கரிக்கும் முகமாக நாதவாத்தியம் இசைத்த வண்ணம் உள்ளார்கள். அங்கே அழகாக அமைக்கப்பட்ட வடக்கு வீதியிலே தாகசாந்தி நிலையத்தை பார்க்கின்றோம். நம்பெருமானுடைய ரதத்திலே கூடியிருக்கின்ற பக்த அடியார்களுக்கு தாக சாந்தி அளிக்கும் முகமாக அங்கே பரிபூர்ணமாக தாக சாந்தி நிலையம் அமைக்கப்பட்டு எல்லோருக்கும் தாராளமாக வழங்கப்படும் நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
தேர் திருவிழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இப்பொழுது மேற்கு வீதியிலே விநாயகர் பெருமான் வந்து கொண்டிருக்கின்றார். அடியார் கூட்டங்கள் வடம் பிடித்து தேரை இழுத்த வண்ணம் உள்ளார்கள். ஆங்காங்கே அடியார்கள் விநாயகர் பெருமானின் அருளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தங்களுக்கு அறிய தருகின்றோம்.
விநாயகப் பெருமான் ரதத்திலே ஆரோகணித்து இங்கே வருகை தருகின்ற காட்சியிலே எல்லா அடியவர்களும் எம்பெருமானை வரவேற்கும் முகமாக பூரண கும்பங்கள் இங்கே வைக்கப்பட்டு பிரசாதங்கள் படைக்கப்பட்டு எம்பெருமானை வரவேற்கும் இந்த நிகழ்வை நாங்கள் அழகாக பார்க்கின்றோம். எங்களுடைய பெருமாக்கடவை விநாயகர் ஆலயத்தின் குருக்கள் ராஜேந்திர குருக்கள் அவர்களிடம் நான் இந்த ஒலிவாங்கியை கையளிக்கின்றேன். இந்த ரத உற்சவத்தின் உன்னதத்தை எங்களது குருக்கள் ஐயா அவர்கள் உங்களுக்கு விளக்கம் அளிப்பார்.
எல்லாம் வல்ல அளவெட்டி பெருமாக்கடை விநாயகப் பெருமானுடைய ஆனி மாதத்து பருவத்தை பௌர்ணமியை தீர்த்தமாக கொண்டு முதல் 10 தினங்களும் இங்கே மகோற்சவம் நடைபெறுகின்றது. இன்றைய தினம் விநாயகப் பெருமானுடைய ரதோற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பெருந்திரளான அடியவர்கள் இங்கே வருகை தந்து வெளிநாடுகள் அயலவர்கள் உள்ளவர்கள் அனைவரும் இந்த விநாயகப் பெருமானுடைய ரதோற்சவத்துக்கு வருகை தந்து எம்பெருமானுடைய ரதோற்சவத்தை தரிசனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எமது விநாயகப் பெருமானுடைய அருள் கடாட்சமும் என்றும் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும் என்று விநாயகப் பெருமானை பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கின்றோம்.
விநாயகர் பெருமானுடைய தேர் தற்பொழுது மேற்கு மூலையிலே வடக்கு வீதியை நோக்கி நகர்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றது. இந்த வகையிலே விநாயகர் பெருமானின் ரதத்தின் பின்பற்றி பஜனை பாடும் எமது ஆலய அடியவர்களை நாங்கள் பார்க்கின்றோம்.
ஞான பழமே முருகா, மாங்குர ஞான பழமே முருகா, முருகா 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 முருகா. அன்பே உமையாளமுதே, அன்பே உமையாளமுதே, இன்பே எங்கள்
அளவெட்டி பெருமாக்கடவையில் கோயில் கொண்டு எழுந்தருளிருக்கின்ற சித்தி விநாயக பெருமான் இன்று தேர் ஊர்ந்த தினம். இவருடைய சிறப்புகள் இது வயலும் வயல் சார்ந்த நிலங்களும் கூடிய அளவையம்பதியிலே கோயில் கொண்டு எழுந்தருளிருக்கின்றார் இந்த பெருமான்.
கடவையில் அமர் பரதன் வாழி சீர் பெறாவ அன்புமே மாமலர் மன்னர் வாழி வைதிக சைவ நன்னெறி மிக மலிந்து.
தம்பி பூ வரட்டும். பூ வந்து.